Hi hello welcome to Thursday morning. ரெண்டு நாளாக வீட்டில் இல்லை, ஒரே பக்கத்தில் ரோடு போட்டனால வாசலெல்லாம் ஒரே தூசியாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கீழே போய் வாசலில் இருந்த தூசியெல்லாம் நீட்டாக கூட்டி எடுத்து வாசல் தெளிச்சிட்டு அழகாக கோலம் போட்டு வந்தாச்சு. கோலம் போட்டு இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுங்களுக்கு வந்து ஸ்கூலில் அனுப்பலாம்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே தலையெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் வச்சிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தலைக்கு எண்ணெய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூண்டு, வரமிளகா, தக்காளி எல்லாம் போட்டுட்டு புளியெல்லாம் ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு எடுத்து வச்சாச்சு. ஸோ மார்னிங் டிஃபனுக்கு வந்து தோசை மாவெல்லாம் எதுவும் சாப்பிடல. ஏன்னா ரெண்டு நாள் வந்து வெயில் அங்கே இங்கேன்னு போனங்காட்டி உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்த மாதிரி இருந்தது குழந்தைகளுக்கும். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ராய்க்கூழ் காய்ச்சிடலான்ட்டு கொஞ்சம் கல்லுப்பெல்லாம் போட்டு ராய்க்கூழ் வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி உள்ளே வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்கணும். அப்புறம் அப்படியே மிதமான சூட்டில் வைக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ரசத்துக்கெல்லாம் வந்து அரைச்சி எல்லாம் போட்டு அப்படியே கொதிக்க வச்சாச்சு. சரி ரசம் கொதிக்கிற டைமில் சின்னவெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டா. பார்க்கவே பாவமாக தான் இருந்தது, செம்ம டயர்டாக இருக்கும் நமக்கே இப்படின்னா அவங்க குழந்தைகளுக்கு. ஆனால் எக்ஸாம் நடக்குது, சரி கண்டிப்பாக அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி தான் ஆகணும்னு சொல்லிட்டு காலையில் ஃப்ரூட்டே எதுவுமே இல்லை. சரி பரவாயில்ல ஆப்பிள் மட்டும் இருந்தது, அதை கட் பண்ணி கொடுத்துட்டு டிஃபன் நல்லா பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டர் போட்டு நல்லா கழுவிட்டேன். அதுக்குள்ளே புளி நல்லாவே ஊறிடுச்சுங்க. ஸோ ரசம் பச்சை வாசம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் அது நல்லா கொதி வரட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூடவே ரசப்பொடி, கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள், உப்பெல்லாமே போட்டு மல்லித்தழையெல்லாம் போட்டு அப்படியே இறக்கியாச்சுங்க. ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் கூழும் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா பொரியலுக்கு தான் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ தோலெல்லாம் நீக்கிட்டு எல்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்குள்ளே தாத்தா வந்தாங்க. எங்கள் தா இந்த தாத்தா எப்போவுமே பார்த்திங்கன்னா மேலேயே தேடி வந்துட்டாருங்க. கீரை எடுத்துகிட்டு எங்கே ரெண்டு நாள் போனேன், உனக்கு நான் கீரை தண்டெல்லாம் கொண்டு வந்தேன் அப்படின்னாங்க. இல்லை எங்கள் மாமனார் திதி, அதனால் நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு தக்காளி தோட்டத்தில் விளைஞ்சது எல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். எப்போ அவர் வந்தாலும் வரக்காப்பி போட்டு கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா எங்கள் இவரை பார்த்தாவே எங்கள் தாத்தா ஞாபகம் தான் வரும். ஸோ நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தால் அவங்கள நல்ல முறையாக கவனிச்சுக்கலையா, அதனால் எப்போ வந்தாலும் நான் அவருக்கு காஃபி போட்டு கொடுத்து தான் இது பண்ணுவேன். எப்போயுமே பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு வந்து கையில் வெட்டவே மாட்டேன். கையில் கரை பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி திரித்திரியாக ரெண்டு நாளைக்கு அப்படியே இருக்கும். ஸோ அதனால் பீட்ரூட்டுக்கு மட்டும் இந்த இதை யூஸ் பண்ணுவேங்க. ஸோ இதில் போட்டு ரெண்டு பீட்ரூட்டாக இருந்தாலும் அஞ்சே நிமிஷத்தில் வெட்டிடலாம். இதே காலையில் நேரம் நம்ம பீட்ரூட் வெட்டிகிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வந்து எப்போவுமே அப்படி தான். அதேமாதிரி கூழுக்கு வந்து கொஞ்சம் வடித்த சாப்பாடும் கொஞ்சமாக தேங்காய் பூவு இதெல்லாமே போட்டு தயிர், பச்சை வெங்காயமெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு மார்னிங் டிஃபன் வந்து கூழ் தான், ராகி கூழ். அதுக்கப்புறம் டிஃபனுக்கு வந்து சாப்பாடும் ரசமும் எல்லாம் பெரட்டிட்டு கொஞ்சமாக ஒரு அரை வேக்காட்லேயே பீட்ரூட் ஆனதுக்கப்புறம் அதையும் போட்டு பெர பெரட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இவ பார்த்திங்கன்னா சடவு தான் எடுக்கிறா, கூழ் பிடிக்காம எல்லாம் கிடையாது. ஸோ தாத்தா தக்காளி எல்லாமே கொடுத்துட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. வாட்டர் பாட்டிலெலாம் சரி பேக் பண்ணலான்னு பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பீட்ரூட் பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் மட்டும் துறவருக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தேங்காய் போடாமல் தான் பொரியல் அவங்க ரெண்டு பேத்துக்கு கொடுத்தேன். ஸோ இதெல்லாமே தேங்காய் எண்ணெய் வந்ததுலேருந்து தேங்காய் எண்ணெயில் மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தேங்காய் எண்ணெயில் மட்டும் தாங்க செஞ்சேன். ஸோ லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு தாத்தா எப்போவுமே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு பேக் ஃபுல்லாகவே எனக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி தேங்காய் தக்காளி விலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கம்மியாகுது. ஸோ அந்த டைமில் என்னெல்லாம் தக்காளி ரிலேட்டடு பண்ணணுமோ அந்த ரெசிபி எல்லாம் பண்ணிடுங்க. அப்போ தான் சீப்பான ரேட்டில் எல்லா குழம்பும் அந்த ஒரு வாரத்தில் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். தக்காளி வெ விலை அதிகமாக இருக்கும்போது நம்ம அதை செய்ய முடியாது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் எல்லா குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு நிறைய ஒர்க்கு பெண்டிங் இருக்குங்க. ரெண்டு நாள் போயிட்டு வந்து துணியெல்லாம் துவைக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நானும் அம்மாவும் சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் போட்டு கூழ் சாப்பாடு இதெல்லாம் அம்மாவும் நானும் அப்படியே சாப்பிட்டோம். இந்த முறுக்கு அப்படியே அங்கே ஊரில் வாங்கிட்டு வந்தேன் ராமேஸ்வரத்தில். ஸோ அதையும் வச்சு சாப்பிட்டோங்க. அம்மா பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சு பொறுமையாக இந்த கீரை இதெல்லாமே அழகாக ஆஞ்சு வச்சுட்டாங்க. எப்போ வந்தாலும் அம்மா வந்தால் மட்டும்தான் முருங்கைக்கீரை வாங்குவேன். அவ்வளோ அழகாக பறித்து நீட்டாக கொடுத்துருவாங்க. தக்காளி எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சுட்டாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து வெயிலில் எடுத்து எடுத்து அப்பப்போ எடுத்து வச்சோம்னா ரொம்ப அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் எப்போவுமே நல்லாயிருக்கும். ஸோ துணியெல்லாம் துவைச்சிட்டு காய போடுறதுக்கு முன்னாடி ஸோ ஒரே டஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நீட்டாக கழுவிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ரோடு போட்டதுனால ஒரே டஸ்ட்டு தாங்க இருந்தது. ஸோ கழுவி எடுத்துகிட்டு துணியெல்லாம் நல்லா காய போட்டாச்சு. காய போட்டதுக்கப்புறம் மதியம் சரியான பசி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா என்னாங்க, முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்போவே குழம்பு வச்சிடலான்னாங்க. ஆமாம் இல்லை மார்னிங் வெறும் ரசம் தான் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக அவங்க மாப்பிள்ளைக்காக தான் செய்வாங்க. மாப்பிள்ளை எல்லாமே பார்த்திங்கன்னா எப்போயுமே ரசிப்பாங்க மாமியாரோட சமையலை. ஸோ க பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைக்காக செய்கிறேன் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு அழகாக செஞ்சு கொடுத்துட்டாங்க முருங்கைக்கீரை. அவ்வளோ மணமாக இருந்தது அந்த முருங்கைக்கீரை. இது அப்படியே பருப்பில் போட்டு அப்படியே செம்மையாக இருந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மாவும் ஈவினிங் கிளம்பிட்டாங்க. கிளம்பி முடிச்சதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கு வந்து ரெண்டு நாள் ஸ்கூல் போகலை. அதுக்கப்புறம் ஒர்க்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது ஸ்கூலில், ஹோம் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே பண்ண வச்சுட்டு இருந்தேன் நைட்டில். இங்கே வந்து பார்த்தா பெட்ரூமில் அவ்வளோ துணிங்க. இந்த துணி பார்த்திங்கன்னா எடுக்க எடுக்க காஞ்சது எடுத்துகிட்டே இருந்தேன். அவ்வளோ துணி வந்துகிட்டே இருந்தது. எங்கேயாவது போயிட்டு வந்தால் இது ஒரு தலைவலியாக இருக்கும். ஸோ இந்த துணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒர்க்கு முடிச்சுட்டு மீதி பார்த்திங்கன்னா மறுபடியும் க துணி நிறைய இருந்தது. அதையும் எல்லாம் காய போட்டுட்டு அதுக்குள்ளே மழை வந்துருச்சு. சரின்னு ஹஸ்பண்ட் வந்தாங்க. அப்போ தான் ஹஸ்பண்ட் வந்துட்டு, பாவம் நீ ரொம்ப டயர்டாக இருப்ப, நைட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு எக்ஸாமுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கொஸ்டின் எல்லாமே கேட்டுட்டு அவளே ப்ரிப்பேர் பண்ண வச்சுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் அதுக்குள்ளே இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை இருக்குது, சாப்பாடு இருக்குது, ரசம் இருக்குது. சரி சாமக்கருவாடு வந்து ராமேஸ்வரத்தில் வாங்கிட்டு வந்தோம். ஸோ நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் தவளையில் தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தவளையெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி தண்ணி நிறச்சி ஊற்றி வச்சாச்சு. ஸோ சாமக்கருவாடும் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பச்சை மிளகா தான் நான் மெயினாக போடுவேன். பச்சை மிளகா இல்லை, அதனால் வர மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் எப்பவும் போல் கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு எல்லாம் போட்டு இந்த சாமக்கருவாடு ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நல்லா அலாசி எடுத்துடணும். நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கருவாடு பார்க்கும்போதெல்லாம் என் மாமனார் ஞாபகம் தான் வரும் எனக்கு. ஸோ அந்த கருவாடெல்லாம் அழகாக செஞ்சு அதுக்கப்புறம் சாப்பாடு முருங்கைக்கீரை பொரி குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க. பெரிய வந்து எங்கள் மாமனார் மாதிரியே கருவாடு நல்லா சாப்பிடுவா. கொஞ்ச நேரத்துலேயே காலி ஆயிடுச்சு. இதுதாங்க நைட் ரொட்டீன். Thank you.